Mahanadi serial upcoming episode shooting ஸ்பாட்ல எடுத்த சில பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை பசுபதி ஷேர் பண்ணியிருக்காரு. பசுபதி, யமுனா, நர்மதா, காவேரி, ராகினி இப்படி அஞ்சு பேரும் ரொம்பவே க்யூட்டாக ஷூட்டிங் ஸ்பாட்ல ஸ்மைல் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்க இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. பசுபதி வந்திருக்காங்க, யமுனா, நர்மதா இப்படி எல்லாருமே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங் ட்ராக் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தாத்தாவும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் விஜயோட சித்தப்பாவும் இருக்காங்க. தாத்தா, விஜய், விஜயோட சித்தப்பா இப்படி மூணு பேரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் இருக்க போது. ஏன்னா ஏற்கனவே மகாநதி சீரியலோட டைரக்டர் கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படின்னுட்டு இந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ கூடிய சீக்கிரம் விஜய், காவேரி ரெண்டு பேரும் ஒரு கான்ட்ராக்ட் போட்டு தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் தெரிய வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா டைரக்டரும் இப்படி ஒரு ஹிண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் ஒரு பெரிய கலவரமே வீட்டில் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாரும் சேர்ந்துருக்காங்க. ஸோ என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட் வரப்போகுது, விஜய் காவேரி ரெண்டு பேரும் இது வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சால் அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தாத்தா விஜய் கிட்ட அந்த கான்ட்ராக்ட் மேரேஜோட பேப்பரை கிழிச்சு போடு அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தாரு. ஆனால் விஜய் நான் காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன், அவக்கு முன்னாடியே நான் இதை கிழிச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இன்னும் விஜய் கிழிக்கல. ஸோ இந்த பேப்பர் ராகினி கிட்ட மாட்டி வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி அப்கமிங் எபிசோட் வரப்போகுது அப்படின்னுட்டு. Mahanadi serial upcoming episode shooting ஸ்பாட்டில் எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.